அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, இறந்த பின் தனது உடலை பார்த்து ஆன்மா அழும் என்று சொல்கிறார்களே, உண்மையா சாமி?
ஆ?
இறந்த பின் உடலை பார்த்து ஆன்மா அழும் என்று சொல்கிறார்களே, உண்மையா?
ஆ. உடலை சரி,
இறந்துட்டாங்க ஒருத்தர், அவங்களோட ஆன்மா வந்து அழுவும் பார்த்து அந்த உடலை பார்த்துன்னு சொல்கிறாங்க, உண்மையா ஐயா?
இப்போ நீ ஒரு வீட்டில் கொடுத்தோன்னு இருந்தீங்கன்னா அந்த வீடு காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா அந்த தெருவில் போகும்போது அந்த வீட்டை பார்க்காது போவியா?
இல்லை சாமி.
அது மாதிரி தான் ஆன்மாவும் அந்த உடலும்.
சாமி, ஒரு சில கோயிலுக்கு சென்றால் மறுபிறப்பு இல்லை என்று சொல்கிறார்கள்.
ஆ ஆ
மற்றும் ஒரு சில கோயிலுக்கு சென்றால் மறுபிறப்பு இல்லை மற்றும் பல பிறவிகள் புண்ணியம் செய்திருந்தால்தான் சிவன் கோயிலில் சென்று விளக்கேற்ற முடியும் என்று சொல்கிறார்களே, உண்மையா?
ஆ இது வசூல் பண்ணுறதுக்கு சொல்கிற விஷயம் இது. எந்த கோயிலுக்கு போனாலும் பிறப்பு உண்டு. உலகத்தில் இருக்கிற எத்தனை கோயிலுக்கு போனாலும் நீ பிறந்துக்கினே இருப்ப. உன் மனசு எப்போ வெளியே போதோ அப்போவே உனக்கு பிறப்பு வந்துக்கினே இருக்கும். வெளியே போகாமல் உன்னையே நீ அறிஞ்சு உனக்குள்ளவே நின்னா தான் பிறப்பாக இருக்க முடியும். பிறப்பாக இருக்கணும்னா தாயை நினைக்கக்கூடாது, தகப்பனை நினைக்கக்கூடாது, சொத்தை நினைக்கக்கூடாது, சொந்தத்தை நினைக்கக்கூடாது. அவனால் மட்டும்தான் பிறப்பாக இருக்க முடியும். இதையெல்லாம் வச்சுன்னுக்கிறவனால பிறப்பாக இருக்க முடியாது. சும்மா ஏமாத்தினோன்னா இருக்கலாம். அல்ல ரமண மகரிஷி திருவண்ணாமலைக்கு வந்துட்டார் 13 வயசில். அவர் அவங்க அம்மா எல்லாம் தேடி தேடி எங்கெங்கேயோ அலைஞ்சி வந்து கடைசியில் திருவண்ணாமலையில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தாக்கா அவர் ஒரு பிராமணன். அவர் என்ன பண்ணார், பாக்கெட்டில் 2.25 ரூபாய் இருக்குது. மதுரையிலேருந்து கிளம்பும்போது அவர் அந்த 2.25 ரூபாவை கூட பாக்கெட்டில் வச்சுக்காத குளத்துல தூக்கி போட்டுட்டு ஷர்ட்டை தூக்கி போட்டுட்டு வேஸ்ட்டை கீச்சு கோமணம் கட்டிக்கின்னு உட்காந்தார். நம்மளால் முடியுமா? பிறப்பாக இருக்க அவங்களால முடியும், நம்மளால் முடியுமா? நீ இதுலேருந்து குடியாத்தத்துலேருந்து இங்கே வரணுன்னா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு வர முடியுமா? ஏன்னா ட்ரெயினில் பார்க்குறாங்க, ஊரில் பார்க்குறாங்க, தெருவில் பார்க்குறாங்க, ஆசிரமத்தில் பார்க்குறாங்க. இவ்வளோ எண்ணங்கள் நம்மளை மோதிக்கினே இருக்குது. அதனால் எல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். அப்படிப்பட்ட அம்மா வந்து கேட்கும்போது சொல்கிறாரு, அவங்க அழுகுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, மயக்கமாகி விழுந்துடுறாங்க, பேசவே இல்லை அவர். உங்கள் அம்மாவுக்கு பேசாதிருப்பியா நீ? உங்கள் அம்மா ஒரு நாள் பேசலனாவே ஏம்மா இந்தம்மா 15,000 ரூபாய் நான் சம்பளம் வாங்கிட்டு வந்தம்மான்னு கொடுத்துட்டு அழுகுறியே.
அப்புறம் எங்கே அழுவ நீ பேசாது இருக்கிறது? அதனால் இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். என்ன மகான்கள் விஷயத்தையும் மனுஷனுக்கும் ஒன்றாக்கிக்காதீங்க. அவர் சொல்கிறார், ஒரு எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, என்ன சாமி ஒரு பெத்த தாயி இப்படி அழுது கதறி கத்தி விழுந்துட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வரணும்னும் போது ஒரு பேப்பர் எடுத்து எழுதுறாரு. நீ வந்த வழியை பார்த்து நீ போ, நான் வந்த வழியை பார்த்து நீ இப்போ நான் போகிறேன்ட்டு சொல்ல முடியுமா உன்னால்? அதனால் மகானையும் மனுஷனையும் ஒன்றாக்காதீங்க. மகான்றவன் உயர்ந்தவன், மனுஷன்றவன் தாழ்ந்தவன். அதனால் மனுஷனுடைய வாழ்வே வேறு. ஆசையில் வாழறவன் அவன் ஆசையை அற்று வாழறவன். ஆசையை அற்று வாழறவன் கூட ஆசையோடு வாழறவன் போய் ஒட்டக்கூடாது. எண்ணெயும் தண்ணீரும் ஒட்டாத மாதிரி அது. அதனால் அவங்க வாழ்க்கை வேறு, நம்ம வாழ்க்கை வேறு. சொல்லு
சாமி. சிவலிங்கத்தின் மீது பாம்பு இருப்பதற்கான காரணம்.
ஆ,
சிவலிங்கத்தின் மீது பாம்பு இருப்பதற்கான காரணம்.
சிவலிங்கம்
சிவலிங்கத்து மேலே பாம்பு இருக்கிறது காரணம் சாமி.
எங்கே இருக்குது சிவலிங்கத்து மேலே பாம்பு?
கோயிலெல்லாம்
கோயிலில் இருக்குதா? ஐயரை போய் கேளு, சொல்லுவான். நான் வைக்கிறது இல்லை பாம்பெல்லாம்.
சாமி.
ஏன்னா நான் எனக்குள்ளே இருக்கிற பாம்பையே நான் ஒன்றும் பிடிக்கல. எனக்குள்ளே ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பை நான் பிடிச்சாதான் எனக்கு மோட்சி மோட்சம்லாம். அந்த பாம்பையே பிடிக்க முடியல. சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கிற பாம்பை நான் எங்கே போய் பிடிக்கிறது? ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்குள்ளே இருக்கிற பாம்பை பிடிக்கணும். அதான் குண்டலி பாம்புன்றது. அதை பிடிக்க தெரியாத ஊரில் இருக்கிற பாம்பெல்லாம் பேசி நிந்தீங்கன்னா வீணாக போடுவேன். அதனால் அதெல்லாம் தூக்கி போடு.
சாமி, ருத்ராட்சம் சிவபெருமான நெற்றுக்கண்ணில் தோன்றது
ஆமாம், அவர் கட்டின்னு தெரிஞ்சார், நீ போய் பார்த்துட்டு வந்த. இல்லை எவன் பார்த்தவன்? இவன் வேலை இல்லாத கட்டின்னு வேஷம் கட்டின்னு திரியிறான், உத்ராட்சம் கட்டின்னு ஊர் பட்டது. ஒவ்வொருத்தன் கழுத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் உத்ராட்சம் இருக்கும் பொழுது விற்றா கூட வட்டி கூட்டம் விட்டுட்டு வரும் பொழுது. அதனால் உத்ராட்சம் போகிறதால கடவுள் வரமாட்டார். உள்ளத்தை சீர் பண்ணுங்க, கடவுள் வருவார். உத்ராட்சத்தால் கடவுள் வரமாட்டார்.
சாமி. தெய்வ குத்தம் என்ன சாமி?
ஆ,
தெய்வ குத்தம் சாமி குத்தம்னா என்ன சாமி?
தெய்வ சாமி பக்தனா?
சாமி குத்தம், தெய்வ குத்தம் என்ன சாமி?
தெய்வ குத்தமா? நீ இப்போ திருப்பதிக்கு வரேன்னு பெறாத்துக்கின்னு துட்டு இல்லை போகல, அடுத்த மாதம் போகலான்னு போய்க்கினே இருந்தீங்கன்னா கல் காலில் போய் அடிச்சிடும், நகையெல்லாம் பேத்துக்கும். உடனே நீ என்ன சொல்ல, தெய்வ குத்தமாக போச்சு, திருப்பதிக்கு வரேன்னு சொன்ன பெறாத்துக்கு நான் போகல, அதனால் நகம் பேத்து வச்சு பெருமாள் வந்து பேத்தாருன்டுவேன். இதுதான் தெய்வ குத்தம்.
சாமி, ஆத்ம ஞானம்னா என்ன சாமி?
ஆத்ம ஞானம்ன்றது நீ அடையும் போது தெரிஞ்சுப்ப. அதுக்கு தான் இங்கே உபதேசம் கொடுக்குறோம்.
ஆகா புலையனடி அஞ்ஞானம் தான் பேசி சாகா தலையறியேன் தன்னறிவு தானறியேன் வேகா காலறியேன் விதி மோசமானேனடி நோகாமல் நொந்தல்லோ என் கண்ணம்மா நொடியில் மெழுகானேன் நடி.
இதான் இவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருந்தியே அஞ்ஞானம் பேசின்னுக்கிறேன்ட்டு. சிவன் லிங்கத்து மேலே பாம்புக்குது, தெய்வ குத்தம் என்னன்னு, இதெல்லாம் அஞ்ஞானம். இதெல்லாம் பேசுகிறவங்களுக்கு ஞானம் வராதுன்றார் அவர். அதனால் வேகா கால் போகா புனல் சாகா கால், போகா புனல், வேகா தலை, இது மூணை பிடிக்கணும்டா. இதுதான் அகாரம் உகாரம் மகாரம். இந்த மூணை பிடிச்சாதாண்டா உனக்கு மோட்சம். அதை விட்டுப்புட்டு நீ பொய்யான விஷயத்தெல்லாம் பேசின்னு தெரியாதுன்னாரு. பாம்பு ஏன் வந்தது, தெய்வ குத்தம் ஏன் வந்ததுன்னு தெரியாது, தீஞ்சின்னா ஞானம் வராது அப்படின்னாரு.
என்னை எனக்கறிய இருவினையும் ஈடழித்துத் தன்னை அறியுமிடம் தானறிந்து கொண்டேனடி. தன்னை அறியுமிடம் தானறிந்து கொண்டபின் என்னை அறியாமல் என் கண்ணம்மா இருந்தேனே ஓர்வழியாய்.
ஆமாம், நீ எப்போ உன்னை அறியறியோ வேலைக்கு போக மாட்ட. எப்போ உன்னை அறியறியோ உங்கள் சொந்த பந்தம் தெரியாது. எப்போ உன்னை அறியறியோ ஊர் இது என் ஊர், இது என் வீடுன்னு சொல்ல மாட்டேன். அப்போ உன்னை அறியிற நாள் எப்போ வருதோ அன்னைக்கு கடவுளோட சேருவேன்றார்.
ஆதாரம் ஆறினையும் 51 அட்சரமும் சூதான கோட்டையெல்லாம் சுட்டுத் தொலைத்தவர்கள். சூதான கோட்டையெல்லாம் சுட்டுவிட நாளானால் பாதாள வத்துவெல்லாம் என் கண்ணம்மா பக்கத்திலிருக்காதோ?
பட்டினத்தார் பாடினார். அவர் சொத்து சுகமெல்லாம் தூக்கி போட்டுட்டு அரசனை விட கோடிக்கணக்கான பணம் இருந்த மகான் அவர். அவ்வளோ பெரிய பணக்காரன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு கோவணம் கட்டின்னு ரோட்டுக்கு வந்துட்டார். அது மாதிரி என்னைக்கு வரையோ அன்னைக்கு இந்த சூதான கோட்டையெல்லாம் உடஞ்சிடும், சுட்டு அருந்து விழும். அதனால் நிஜத்தை நீ அறிவேன்றார்.
மூக்காய மாடுகளை முனங்கட்டுக் கோனே இனி மோசமில்லை நாசமில்லை முக்தியுண்டாய் கோனே.
ஆமாம், முக்கால நீ எப்போ அறியறது? முக்கால அறியணும்னா நீ வேலை வெட்டியெல்லாம் செய்ய முடியாது, வீடு வாசல்லாம் போக முடியாது. அப்படி இருந்தால் முக்கால் அறியலாம். முக்கால அறிந்தீன்னா உனக்கு பிற்கால பிறப்பு இல்லை. அதனால் அதை சொல்கிறார்.
சாமியாரும் ஏன் சொல்ல முடியாதுன்னா, சாமி யாருன்னு தெரியாதவங்க மட்டும்தான் சாமியார். சாமியை உணர்ந்தவங்கள நம்ம சாமின்னு சொல்கிறோம். குருன்னு ஏன் சொல்கிறோம்னா, உலகத்தில் ஒரு வீட்டில் இருட்டுக்குது, ஒரு விளக்கேற்றி வச்சா அந்த இருட்டு போயிடும்பா. இந்த உலகத்தில் இருக்கிற இருட்டை நோக்கத்து ஒடிக்கிறதுக்கு சூரியன் தினமும் வந்து போகிறான். நைட்டில் இருட்டாக இருக்குது, அந்த இருளெல்லாம் போக்கணுன்னு விடிய காலையில் சூரியன் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற இருட்டெல்லாம் அழிக்கிறான். அந்த மாதிரி மனுஷனோட மனசில் இருளுன்றது ஒரு பகுதி இருக்குது. அந்த இருளை நீக்கி ஒளி வடிவத்துக்கு கொண்டு போகிற சக்தி யாருக்கு இருக்குதுன்னா, யாரால் முடியும் அப்படின்னா அவர் தான் குரு. அவரை மட்டும்தான் குருன்னு சொல்ல முடியும். உலகத்தில் வேற யாரையும் குருன்னு சொல்கிறதுக்கு முடியவே முடியாது.
இந்த விருதாசலம் பக்கங்க ஐயா, விருதாசலம் பக்கம் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்.
ஆ ஆ நல்லது.
ஐயாவை அடிக்கடி யூடியூப்பில் பார்ப்பேன். பூக்கடைக்காரர் தான். என் பேர் ஐயாவோட பேர் தான் நித்யானந்தா.
ம் ம் ம்
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டில் ஒரு 5 வருஷமாக இருக்கேன்.
ம்
இப்போ அங்கே எங்கள் ஐயாட்ட பார்த்தீங்கன்னா அவர் உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்.
எங்க?
அங்கே வெளியில்.
சரி சரி சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக சந்தேகங்கள்லாம் எதுவும் கேட்க முடியாது.
ஆனால் டெய்லி அனுஷ்டானங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவேன். இதில் என்ன ஒரு மாற்றம்னா வேறு அது இது சாப்பிடுவோம்.
கிட்ட கிட்ட ம் ம்
இப்போல்லாம் அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. முழுசாக தன்னை சிவ வழிபாட்டில் சைவத்தில் தான் இருக்கேன். ஆனால் ஒரு பக்குவ நிலைன்றது இன்னும் ஒன்று அடைஞ்ச மாதிரி தெரியல. கோவம் முன்னாடி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு இதுவாக தெரியல. ஐயா ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்க்கணுன்ட்டு இருந்தேன். இப்போ கூட வீட்டில் சண்டை போட்டு தான் வந்திருக்கேன். கடையெல்லாம் வியாபாரம் நிறையா இருக்குது, பார்க்க முடியல. பக்குவ நிலை அடையன்னா என்ன பண்ணணும், என்ன தெளிவாக தெரியல.
என்ன பண்ணணும்? நீங்கள் இப்போ பாடம் வாங்கி பண்ணிட்டு இருக்கீங்க. அங்கே அது கிடைக்குமான்னு முதல்ல பாருங்கள்.
ஆ ஆ
அது கிடைக்காது. நமக்கு முன்னாடி நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க, ஏதோ நாம போய் வாங்குறது. நமக்கு முன்னாடி போனவங்க எந்த பக்குவத்தில் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி பக்குவம் உங்களுக்கும் கிடைக்கும்னா நீங்கள் இருங்க. இல்லை நமக்கு முன்னாடி யாரும் இல்லைப்பா அப்படின்னா அங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே போயிடுங்க. சரிங்களா? எங்கே போய் பயிற்சிகள் எடுத்தாலும் இந்த ஆன்மாவானது இறைவனை பார்க்கணும். இந்த உலகத்தில் எல்லாரும் எங்கே மாட்டின்னு முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உபதேசம் கொடுக்குறாங்க, நிறைய பேர் கொடுக்குறாங்க. எல்லாரும் எது வரைக்கும் அந்த உபதேசம் கொடுக்குறாங்கன்னா ஜோதின்ற ஒன்று வரைக்கும் தான் இவங்களோட பாடங்களை கொண்டு போக முடியுது. அந்த ஜோதியை தாண்டி நாதத்துக்கோ, நாதத்தை தாண்டி மௌனத்துக்கோ, மௌனத்தை தாண்டி வாசிக்கோ போகிறதுக்கு உலகத்தில் எங்கேயும் வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? எல்லாரும் எங்கே போய் நின்னாலும் கடைசியில் எங்கே போய் நிற்பாங்கன்னா ஜோதிக்கு போவாங்க. ஜோதிக்கு அடுத்த பாடம் அவங்க கிட்ட கிடையாது. அப்போது மனம் வளர்ற வரைக்கும் அங்கே பாடம் இருக்குது, மனசு அழிக்கிறதுக்கு பாடமே இல்லை. மனம் அழிந்தால் தானே நான் பக்குவம் ஆவேன். அப்போ பக்குவம் தேடி போகிறவனுக்கு மனசு அழியணும், மனசு அழிக்கக்கூடிய பாடம் அங்கே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அது பாடம் வாங்கி பிரயோஜனம் இல்லை, காலம் தான் வீணாக போயிட்டுருக்கும். அதனால நம்ம யாரையும் குறை சொல்றது இல்லை. ஆனால் உங்களுக்கு அப்படி இருக்குது, இல்லை எனக்கு முன்னாடி வரவங்க நல்ல நிலையில் அடைஞ்சிருக்கிறாங்கன்னா எனக்கு நான் என்னாலையும் போக முடியும். ஆனால் யாருமே போகலங்க, என்ன மாதிரி தான் எல்லாரும் இருக்கிறாங்கன்னா நம்ம சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே போயிட வேண்டியதுதான். புரியுதுங்களா? நோக்கம் இதுதான் சாமி. நமக்கு வயசாகுது, எங்கேயோ ஒரு இடத்துல போய் கண்மூடித்தனமாக எந்த அனுபவமே இல்லாமல் அங்கே உக்காந்துருந்தோம்னா ஆடு மாடு உக்காரத்துக்கும் நமக்கும் எந்த பெரிய வித்தியாசமே இல்லை. அப்படி வந்து மனுஷ வாழ்க்கையை வீணாக்கிடவே கூடாது. பார்க்கணும், நமக்கு புரியும். அந்த புரிதல் இருந்து இங்கெல்லாம் கரெக்டாகுதுப்பா, இங்கே நம்ம போனால் இது கரெக்டாக நடக்கும் தெரிஞ்சால் அங்கே தொடர்ந்து நிற்கலாம், இல்லைன்னா அங்கேருந்து விலகிடுங்க சாமி. சரிங்களா? நோக்கம் இந்த மனசை முள்ளு போதார் மாதிரி முளைச்சி போகுது, களையாக முளைச்சி போகுது. இந்த களையெல்லாம் எடுத்துட்டு அங்கே பயிர் வைக்கணும். யாரை பயிர் வைக்கணும்? இறைவன்றவனை அங்கே பயிர் போடணும். அதுக்கு களை எடுக்கக்கூடிய அளவுக்காவது அங்கே பயிற்சிகள் கொடுப்பாங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்க, இல்லைன்னா அதை விட்டுடலாம்.
சரிங்க, அதான்
அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா?
சரிங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்தியானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார், ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.